வணக்கம். valaitamil.com மற்றும் எய்ம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் இணைந்து வழங்கும் விவசாயம் பேசுவோம். தொடர்ந்து பல வாரங்களாக, கிட்டத்தட்ட 6 வாரங்களாக விவசாயம் பேசுவோம் என்ற இந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியில் நாம் பல்வேறு விவசாயிகளை கள ஆய்வுகள் செய்து நிறைய நிறைய அனுபவங்கள் சார்ந்த பல ஆர்வலர்களை நாம் சந்தித்து உரையாடி கொண்டிருக்கிறோம். இது நவீன தொழில்நுட்பம் வழங்கிய ஒரு அரிய வாய்ப்பாக உலகம் முழுதிலும் இருந்து அமெரிக்கா, முக்கியமாக அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல பேர் இணைந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரலை நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் நாம் ValaiTamil Radio என்கிற ஒரு வானொலியிலும் இணைய வானொலியிலும் நாம் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறோம். இதன் மூலமாக உலகம் முழுவதும் இருந்து இந்த விவசாயம் பேசுவோம் நிகழ்ச்சியை அனைவரும் கேட்டுக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். மிகுந்த நன்றி. உங்கள் அனைவருக்கும் பயனுள்ள வகையில் இருக்குமாறு மிகவும் செதுக்கி செதுக்கி செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு சிறப்பு விருந்தினர்கள் நம்முடைய உரையாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் இன்றைய சிறப்பு விருந்தினர் மிகவும் முக்கியத்துவமான இன்னும் ஒரு விருந்தினர் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்கிற ஒரு அருமையான ஒரு திருக்குறளின் வழிப்படி விவசாயத்தை சுற்றிய வாழ்வியல், இந்த உலகமே விவசாயத்தை நம்பி இருக்கிறது. உலகத்துக்கே உணவு வழங்கும் அந்த விவசாயம் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கும் பல சவால்களும் அந்த சவால்களுக்கான தீர்வுகளையும் நோக்கி அனைவரையும் செலுத்துவதே இந்த நிகழ்ச்சியின் முக்கியமான நோக்கம். அதே போல விவசாய தலைமுறைகளாக நாம் எல்லோரும் பிறந்திருந்தாலும் பல தலைமுறைகளுக்கு முன்பு சில பேர் விவசாயத்தை விட்டு சற்றே கொஞ்சம் பின்புறம் வந்து மற்ற நவீன வாழ்வியலில் இருந்து கொண்டிருந்தாலும் விவசாயம் சார்பாக நாம் என்ன செய்ய முடியும் என்கிற ஒரு ஆர்வத்தில் இருப்பவர்கள் மறுபடியும் அந்த விவசாயத்துக்கு சென்று என்னென்ன செய்ய முடியும் என்கிற போல பல்வேறு சிந்தனைகளையும் இதன் மூலமாக நாம் செலுத்த இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு காளி அவர்களை முறையாக அறிமுகப்படுத்த நமது valaitamil.com நிறுவனர் திரு பார்த்தசாரதி அவர்களை அழைக்கிறேன்.
நன்றிங்க மகேந்திரன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த விவசாயம் பேசுவோம் நிகழ்ச்சியில் இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஐயா திரு காளி அவர்கள். இவர் வங்கியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். நாமக்கல் மாவட்டத்தில் ஆதனூர் ஆய்ப்பாளையம் என்ற கிராமத்திலிருந்து நம்மிடையே இணைந்திருக்கிறார். இவர் நான் சமீபத்தில் முகநூலில் விவசாயம் குறித்த ஒரு சில பதிவுகளை படிக்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு இணையதள ஒரு குழுவில் மிக ஆர்வமாக பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. ஒன்று, அந்த குழு என்பது சிறு விவசாயிகளுக்கு விடிவெள்ளி என்ற அந்த முகநூல் குழுமம். அதிலே பல்வேறு தகவல்கள் மிக ஆர்வமாக பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அதை பார்த்து அதில் இருந்தவர்களிடம் தொடர்பு கொள்ளும்படி அந்த இதிலே செய்தி அனுப்பியிருந்தேன். அதன்படி நாங்கள் ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு பேசினோம். அவர் அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் பகிர்ந்து கொண்டார். அது எனக்கு வியப்பாக இருந்தது. ஒரு வங்கியிலிருந்து ஓய்வு பெற்று அவரும் தன்னுடைய விவசாயத்திற்காக இளைஞர்களை கவரும் வகையில் செலவு செய்யாமல் எப்படி விவசாயத்தை செய்வது, இந்த இளைஞர்கள் இன்று விவசாயிகள் செய்யக்கூடிய பல்வேறு அணுகுமுறையிலிருந்து பல்வேறு வேறுபட்ட விதத்திலே ஜீரோ பட்ஜெட் ஃபார்மிங் என்று சொல்வார்களே, அதுபோன்று பல்வேறு வகைகளிலே அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு இளைஞராக தொடர்ந்து பல்வேறு புதிய முயற்சிகளை பயிர் வகையிலும் சரி அல்லது இளைஞர்களுக்கு தொடர்ந்து வழிகாட்டுவதிலும் எழுதுவதிலும் அவருடைய குழுவிலே பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இது நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு வலுவூட்டும் என்ற நோக்கத்திலே அவர் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார். திரு காளி ஐயா அவர்கள், நீங்க பேசலாங்க ஐயா.
எல்லோருக்கும் வணக்கங்க. தமிழ் வலைதளத்துக்கும் திரு பார்த்தா அவர்களுக்கும் என்னை இதில் இணைத்ததற்கு மிக்க நன்றி. என் பேர் வந்துங்க காளி கவுண்டருங்க. நான் அவர் சொன்ன மாதிரி ஸ்டேட் வங்கியிலிருந்து ஓய்வு பெற்றவன். என்னுடைய பின்புலம் வந்துங்க விவசாய குடும்பம் தான். எனக்கு வந்து ஒரு இயர் பேச முடியுமான்னு தெரியல, இருந்தாலும் முயற்சிக்கிறேன். விவசாயம் வந்துங்க எல்லாருக்கும் எல்லா அனைத்து வந்து சோறு போடுறது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளவு வசதியாக இருந்தாலும் சரி, பசின்னு வந்தால் நாங்கள் ஒரு தான் போய் கையேந்தி நிற்கணும். அந்த மாதிரி விவசாயம் வந்துங்க ஒரு காலத்தில் வந்து 70% ஆஃப் the population விவசாயத்தை நம்பி தான் இருந்தது. அதுதான் வந்து அந்த காலத்திலேயே சொல்லுவாங்க, விவசாயம்னா வந்து agriculture is the backbone of the economy and cushion for the எக்கானமிம்பாங்க. எல்லா சாக்கையும் எல்லா சுமையும் தாங்குற விவசாயம். அந்த விவசாயத்தை வந்து இன்னைக்கு வந்து தொடர்ந்து செய்யறதுக்கு நம்ம ஆள் இல்லாமல் தடுமாற போறோமோன்னு நிலைமை வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து 70% அந்த பாப்புலேஷன் இப்போ வந்து 40% கீழே வந்துருச்சு. இப்போ எங்க தலைமுறைக்கு பின்னால வந்து விவசாயம் செய்ய முடியுமா அப்படிங்கிறது பெரிய கேள்வியாக தான் இருக்குங்க. எனக்கு வந்து வயசு 76 ஆகுதுங்க. இந்த வயசுலயே நான் வந்து தினசரி 12 மணி நேரம் உழைச்சிட்டு தான் இருக்கிறேங்க. இந்த விவசாயம் வந்து இன்னைக்கு ஏன் இப்படி நிலைமைக்கு ஆகி போச்சுங்கிறதுக்குங்க முக்கிய காரணம் நீங்க தவற எடுத்துக்கூடாது. இந்த பசுமை புரட்சின்னு ஒரு இதில் உள்ள கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா. பாப்புலேஷனை வந்து நம்மளால சோறு போட இயலாமல் போயிடும், எல்லாத்துக்கும் உணவு கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு தவறான கருத்தோட வந்து உள்ள கொண்டு வந்தது தான் இந்த பசுமை புரட்சி. பசுமை புரட்சியில வந்தது பின்னால வந்துங்க விவசாயம் வந்து கடன் சுமையா தள்ளப்பட்டிருக்கு. பாருங்க, என்னுடைய சின்ன வயசுலாம் வந்து சிறு வயசுல இருக்கும்போது விவசாயி வந்து பட்னி சாவு கிடையாது, அவனுக்கு கடன் சுமை கிடையாது. ஆனா இப்போ தற்கொலைகளும் கடன் சுமையும் ரொம்ப தலைவிரிச்சு ஆடுதுங்க. ஒரு லாபம் இல்லாத தொழிலாக போச்சு. உதாரணமா சொன்னீங்கன்னா, எந்த ஒரு தொழிலும் which is not generating profit கிராஜுவலா வந்து it will die down. இப்போ அந்த நிலையில தான் விவசாயம் இருக்குங்க. விவசாயத்துல லாபம் இல்லைன்னா எந்த தொழில் நம்ம செய்வோம்? இளைய தலைமுறைக்கு வந்து அது ஒரு பெரிய ஷாக்காக போச்சுங்க. ஆனா இது விட்டோம்னா நம்ம வந்து சாப்பிட வழிக்கு வழி கிடையாதுங்க. எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அதை வச்சு நம்ம சாப்பிட முடியுங்களா? அதனால விவசாயத்தை நம்ம வந்து கட்டி காத்தே ஆகணும். அதுக்காக தானுங்க என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இளைய தலைமுறையை வந்து விவசாயத்துக்கு கொண்டு வரணும், இதை வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போகணும், இதை வந்து ஒரு திட்டமிட்ட செயலாக கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் என்னால் முடிஞ்சதை ஒரு சில சில செயலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. இதில் வந்துங்க இப்போ வந்து இயற்கை விவசாயத்தோட மகிமை என்னன்னு முதல்ல சொல்லிடுறேங்க. சர்வம் அன்னம். அதாவதுங்க இந்த பிரபஞ்ச இயக்கமே வந்து ஒன்று ஒன்றுக்கு உணவாகிறது தான். அந்த உணவு சங்கிலியை வந்து பராமரிக்கிறதாங்க உண்மையான இயற்கை விவசாயம். இயற்கை விவசாயத்துக்கு பெரிய டெபினேஷன் ஒன்றும் கிடையாது. உணவு சங்கிலி பிரேக் ஆகக்கூடாது. That is food cycle should not be broken. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நாம் வந்து பயிர் பாதுகாப்புன்னு நினச்சி சொல்லிக்கிட்டு இந்த களைக்கொல்லிகள் பூச்சிக்கொல்லிகள்லாம் போட்டதுனால இந்த தலை அதாவது தவளைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதனுடைய குஞ்சு பருவம் தலைப்புரட்டி அது முற்றிலுமா அழிஞ்சு போச்சுங்க. அது என்ன செய்யுங்க, அந்த தலைப்புரட்டி என்ன செய்யுனாங்க, தண்ணியில கொசு முட்டையிடும் போது அது லார்வா பூரா அது சாப்பிட்றோம். அதனால என்னாச்சுங்க, இயற்கையாகவே கொசு வந்து ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தது.
இப்போ என்னாச்சுங்க, டோட்டலாக வந்து கொசுவுடைய உற்பத்தி வந்து எந்த தடங்கள் இல்லாமல் வளர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணுறோம், உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், கொசு விரட்டிக்காக இந்தியாவில் மட்டும் இப்போ கணக்கு எடுத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு 200 கோடி ரூபாய் செலவு பண்ணுறேங்க. ஒரு ஃபுட் சைக்கிளில் ஒரு லிங்க் கட் ஆனதுனால ஒரு இந்தியாவில் மட்டும் 200 கோடி ரூபாய் வந்து ஒரு நாளைக்கு செலவு பண்ணுறோம். இப்போ புரியுதுங்களா, உயிர் சங்கிலியை ஏன் நம்ம வந்து தொடர்ந்து பராமரிக்கணுங்கிறது. எல்லா உயிரினங்களும் ஒன்றுக்கு ஒன்று வந்து உணவு தானுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக வந்து இயற்கை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் மறுசுழற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை நம்ம உணர்ந்தோம்னாவே நம்ம வந்து இந்த இதுலேருந்து நிறைய வெளியே வந்துடலாம். அடுத்துங்க, குளோபல் வார்மிங் பேசுறோம் இல்லைங்களா, இது வந்து இயற்கை விவசாயத்தினால எவ்வளவு தூரம் கட்டுப்படுத்த முடியும்னு சொல்றோம் பாருங்க. கார்பனும் ஆக்சிஜனும் சேர்ந்து தான் கார்பன் டை ஆக்சைடு. அது வந்து நமக்கு எல்லாரும் தெரியும். கார்பன் டை ஆக்சைடு வந்து வளிமண்டலத்தில் அதிகமாகும் போது தான் அது வெப்பத்தை இன்க்ரீஸ் பண்ணுது அப்படிங்கிறது இப்போ லேட்டஸ்டாக அவங்க சொல்ற கண்டுபிடிப்புகள். இப்போ ஏன் கார்பன் டை ஆக்சைடு இன்க்ரீஸ் ஆச்சுங்க? நம்ம தேவைக்கு அதிகமாக காடுகளை அழிச்சோம், பெட்ரோல் டீசல் இதெல்லாம் வந்து மானாவாரி யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதனால் மாசு ஆட்டோமேட்டிக்காக காற்று வந்து மாசுபட ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இந்த காற்று இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு உள்ள கார்பனை தனியாக எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்க, என்ன இருக்குங்க, ஆக்சிஜன் தான் இருக்கும் இல்லைங்களா. இது தட்ஸ் ஒரு தியரிக்கு ஒரு கராலரி மாதிரி. ஒரு மண்ணில் வந்துங்க இயற்கை விவசாயத்தை பொறுத்தவரையிலும் மண்ணினுடைய நேச்சுரல் கார்பன் கண்டென்ட் தான் இதுல முக்கியமான பார்ட்டு. ஒரு ஏக்கர் மண் எடுத்துட்டிங்கன்னா, அதாவது ஒரு 11 இன்ச் ஆழத்துக்கு தாங்க வந்து நம்ம வந்து உயிருள்ள மண் இருக்கும். அந்த உயிருள்ள மண்ணுன்னு சொல்றதே வந்துங்க மினிமம் வந்து 1% வந்து கார்பன் இருக்கணும் மினிமம். அது இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் இன்டீரியர் பகுதியில் 4.5% இருக்குங்களா கார்பன். அதில் அவ்வளோ எவ்வளோ உயிருள்ள மண்ணாக இருக்கும் பாருங்க. அதுக்கு வந்து நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, விதைச்சா போதும் முளைச்சிடும். இப்போ வந்துங்க மண்ணினுடைய கார்பன் கண்டென்ட் இன்க்ரீஸ் பண்ணாவே ஏன்னா அது காற்றில் இருக்கிற கார்பனுடைய கார்பன் டை ஆக்சைடு இருக்கிற கார்பன் வந்து குறைஞ்சிடும். ஸோ ஆக்சிஜன்னா அது அதிகமாக இருக்குங்க. அதுக்கு என்ன பண்ணணும், மண்ணில் வந்து நம்ம வந்து கார்பன் கண்டென்ட் இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், இலை தலை மக்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பசுந்தலை உரங்கள் அதெல்லாம் நிறைய செஞ்சு அது மண்ணோட மண்ணாக மக்க வைக்கணுங்க. நிறைய செய்ய இது பண்ணும்போது காற்றில் உள்ள எல்லா தாவரங்கள்லாம் இருக்கிற காற்றில் உள்ள கார்பனை எடுத்துக்கிட்டு அது கார்பனை ரீட்டைன் பண்ணிக்கிட்டு ஆக்சிஜன் வெளியே விடுது இல்லைங்களா. அது மாதிரி சமயத்தில் வந்து நான் என்ன இதனால என்ன ஆகுதுன்னா நம்ம இந்த குளோபல் வார்மிங் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். இயற்கையாக எல்லாரும் இயற்கையாக செய்ய ஆரம்பிச்சோம்னாவே குளோபல் வார்மிங் வந்து காணாமல் போயிடும். இது வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேங்க. அடுத்ததுங்க ஒரு ஆராய்ச்சி கட்டுரை சொல்லிருக்காருங்க, அவங்க உங்க அமெரிக்காவோட விவசாயி தான் சொல்லியிருக்காரு.
பருவமழை நிர்ணயிக்கிறதே வந்து மண்ணினுடைய கார்பன் கண்டென்ட் தானுங்களாம். That is கரிம சத்துன்னு சொல்லுவோம். அது எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு அந்த ஏரியாவில் வந்து பருவமழை பொய்க்கிறதெல்லாம் சொல்லுவார். இதெல்லாம் வந்துங்க இயற்கை விவசாயத்தினுடைய முக்கியத்துவங்கள். ஏதாவது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கிறதுங்க. இப்போ வந்துங்க விவசாயத்தை எப்படி லாபகரமாக செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாங்க. விவசாயம் அப்படின்னாங்க இடுபொருள்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா விதைகள், இது உழவு, அறுவடைகள், இந்த மாதிரி எல்லாம் உரம் இதெல்லாம் வந்து இடுபொருள்கள். இடுபொருள்களுக்காக செலவு வந்து எந்த அளவுக்கு குறைக்கணுமோ அந்த அளவுக்கு நமக்கு லாபம். நம்ம பாக்கெட்ல இருந்து வெளியில பணம் போகலைனாவே அது நம்ம லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணதுதானே அர்த்தம் இல்லைங்களா? முடிந்த அளவுக்கு வந்து இடுபொருளுக்காக வந்து எந்த பணமும் நம்ம வந்து வெளியில போகக்கூடாது. அந்த மாதிரி முறைக்கு தான் வந்துங்க இயற்கை விவசாயத்தினுடைய மையங்க. இது வந்து ஜீரோ பட்ஜெட் அப்படிங்கிற முறை வந்து இப்போ வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. திரு பாலேக்கர் அவர்களுடைய இது என்னன்னா, அதாவது எதையுமே ஜீரோ பட்ஜெட் பண்ண முடியாது, அது வந்து உண்மை. ஆனால் we are going toward zero budget. நம்ம இன்புட் காஸ்ட்டுக்காக செலவு செய்கிறத வந்து ஜீரோ ஆக்கணும். அதுக்கு என்ன பண்ணுங்க, விதைகள்ல தண்ணீர் வாங்கணும், விதைகள் வெளியிலிருந்து வாங்கக்கூடாது, உரம் வெளியிலிருந்து வாங்கக்கூடாது, உழைப்புக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து உழைப்பு வந்து நாமளே கொடுக்க முயற்சிக்கணும். இதில் வந்து முக்கியமாக பார்க்க போனீங்கன்னா லேபர் காஸ்ட் மட்டும்தாங்க வெளியில் போகணும். மற்ற எதுவுமே வந்து விவசாயத்தில் நம்ம பாக்கெட் வந்து காசு வெளியே போகக்கூடாது. அதுக்கான முறை தான் வந்து ஜீரோ பட்ஜெட் சொல்லுவாங்க. இதில் வந்து அப்போ வந்துங்க பல பயிர் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம கன்வீனியன்ட் வந்து ஒரு சிங்கிள் கிராப் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன ஒரு விளக்கம், நம்ம நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. கூட்டு குடும்பத்துக்கும் தனி குடித்தனத்துக்கும் உள்ள வித்தியாசம் தாங்க இது. தனி குடித்தனம் வந்து பார்த்தா நமக்கு வந்து வசதியாக இருக்குமான்னு தெரியும். ஆனால் அதில் எவ்வளவு குறைபாடுகள் இருக்கு, எவ்வளவு தடைகள் இருக்கு, எவ்வளவு நமக்கு வந்து இழக்கிறோங்கிறத வந்து எல்லாருக்கும் இப்ப இருக்க ஜன சமூகத்துக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். அதனாலங்க பல பயிர் பண்றதை வந்து மெத்த நம்ம கொண்டு போகணும். ஜீரோ பட்ஜெட்டுங்கிறது வந்துங்க எல்லா மண்ணில் வந்து எல்லா, அதாவது பாலேக்கர் சார் சொல்ற மாதிரி எல்லா சத்தும் போதுமான அளவுக்கு மண்ணில் இருக்குங்க. ஆனா அது வந்து பயிர் எடுத்துக்கிற நிலை இருக்கா அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம். இப்போ வந்து நெல் இருக்குங்க. நெல் நம்ம தனியாக சாப்பிட முடியுங்களா? அதை வந்து வேக வச்சு அரைச்சி அரிசியை சமைச்சே சாப்பிட முடியும். அந்த மாதிரி தாங்க நிலத்துல வந்து எல்லாமே இருக்கு. அதை வந்து படிப்படியா வந்து நம்ம வந்து பக்குவப்படுத்தி பயிர்கள் தானா தானா எடுத்துக்கிறதுக்காக வழி பண்றதான் வந்து அந்த நுண்ணுயிர்கள் வேலைங்க. நுண்ணுயிர்களை வந்து கோடான கோடி நுண்ணுகள் இருக்குங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்களேன், ஒரு ஏக்கர்ல வந்துங்க 11 இன்ச் அளவுக்கு தான் மேல் மண்ணு தான் வந்து உயிரோட்டம் உள்ளது, நம்ம வந்து பயிர் பண்ணக்கூடிய தகுதி உள்ளது. அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர்ல ஒரு சுமாராக வந்து 120 டன் வந்து மேல் மண் இருக்கும். அந்த மேல் மண் உயிரோட்டதா இருக்கணும் அப்படின்னா அதுல மினிமம் 10% ஆவது நுண்ணுயிர்கள் இருக்கணுமா. அதாவது என்னங்க, ஒரு ஏக்கர்ல 10 டன் அளவுக்காவது நுண்ணுயிர்கள் கலவை இருக்கணும். அந்த மாதிரி இருந்துன்னா வந்துங்க நம்ம விவசாயத்துல வந்து எந்த உரமும் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. அதுக்காக வந்து நிறைய மக்குகள் கொடுக்கணும், நிறைய இது உதாரணமாக விவசாய கழிவுகளை வந்து தீயிட்டு எரிக்கிறாங்க பாருங்க, அதை விட ஒரு ஒரு மோசமான செயல் எதுவுமே இருக்காதுங்க. காற்றை வந்து மாசுபடுத்தும் இல்லாம அந்த உரத்துக்கு அந்த நுண்ணுயிர்களுக்கு வேண்டிய அந்த பேஸ் இருக்கு இல்லையா, கார்பன் இல்லாம நுண்ணுயிர்கள் வாழ முடியாதுங்க. அதை வந்து நம்ம வந்து நாமளா அழிக்கணும். அதனால நுண்ணுயிர்கள் பெருக்கிறதுக்காக நம்ம வந்து விவசாய கழிவுகளை எதையுமே வேஸ்ட் பண்ணாம முழுமையா வந்து மண்ணுக்கு தரத்துக்கு வழி பண்ணுங்க. ரெண்டாவது சாணம் சொல்றோம் பாத்தீங்களா, சாணமும் கோமியம், மாட்டுடைய கோமியம், இது ரெண்டை விட சிறந்த உரம் எங்கேயுமே கிடையாதுங்க. இது ரெண்டையும் சாணத்துல வந்து அந்த நுண்ணுயிர்கள் வந்து தேவையான நுண்ணுயிர்கள் வந்து 7 நாள் வரலும் உயிரோடு இருக்குமா. ஸோ அந்த 7 நாளுக்குள்ள அந்த நுண்ணுயிர்கள் வந்து நம்ம மண்ணுக்கு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த பல்கி பெருகி அற்புதமா வேலை செய்யுங்க. இந்த கோமியங்கிறது எவ்வளவு நாள் சேமிச்சு வச்சாலும் விட்டு போகாது. அதனுடைய வீரியம் வந்து அதிகமாகுங்க. யூரியா அப்படின்னு போட்டு தலைச்சு தரோம் இல்லைங்களா, அதெல்லாம் இந்த கோமியத்துக்கு முன்னாடி நத்திங்க. அதனால மாடுகளுடைய சாணத்தையும் கோமியத்தையும் உண்மையே உபயோகப்படுத்தினாவே நமக்கு வந்து தேவையான உரம் கிடைச்சிருங்க. இதுக்காக பெருசாக நம்ம ஒன்றும் அலைய வேண்டியது இல்லைங்க. வருஷத்துக்கு ஒரு முறை இப்போ வந்து நீங்க வந்து வாரம் முறை வேலை செய்றீங்க, ஞாயிறு சனி ஞாயிறு லீவ் எடுத்துட்டு அதாவது ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்களா, அதே மாதிரி மண்ணுக்கும் வந்து நம்ம அந்த ப்ராப்பர் ரெஸ்ட் கொடுக்கணும். எப்படிங்கிறீங்களா, 2 கிராப் வந்து உங்களுக்கு தேவை எடுத்துக்கங்க, ஒரு 40 நாள் மண்ணுக்காக ஒதுக்குங்க. 40 நாள் எதுக்காக சொன்னா பழதானியங்கள் இல்லை இந்த பசுந்தாள் இருக்குங்களா, அதில் விதைச்சி ஒரு 40 நாள் விட்டுருங்க. 40 நாள் வந்து அது நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் வந்து மண்ணோட மண்ணை கலந்து விட்டீங்கன்னா வேற எதுவுமே நம்ம தர வேண்டி இருக்காதுங்க. அது நம்ம வந்து இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், பூச்சி விரட்டிகள் இது எல்லாமே வந்து ஆரம்ப ஸ்டேஜில் தேவைங்க. ஏன்னா சக்தி இல்லாத ஒரு ஜீவனை வந்து சக்தி உள்ளதை ஆக்குறதுக்கு வந்து நம்ம அதெல்லாம் கொடுத்தாகணும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இது எதுவுமே தேவைப்படாதுங்க. நீங்கள் வந்து விதைக்கிறீங்க, அறுவடை பண்றீங்க, அந்த நிலைக்கு நம்ம வந்து கொண்டு போக முடியும். உதாரணத்துங்க, இப்போ வந்து பசுமை புரட்சியில் என்ன பண்ணோம், குழந்தை நலன், மண், அதாவது வந்து விவசாயத்தில் உற்பத்தி இன்க்ரீஸ் பண்ணணும், உற்பத்தி இன்க்ரீஸ் பண்ணணும்னு தான் நினைச்சோமோ ஒழிய அந்த உற்பத்தி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன தேவையானதை கொடுக்கணுங்கிறது நம்ம வந்து மண்ணுக்கு கொடுக்கணுங்கிறது நம்ம மறந்தே போயிட்டோம். வெறும் ஒரு ரசாயனத்தை போட்டு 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 மண்ணை வந்து மலடாக்கிட்டோம். நல்ல திடகாத்திரமான தாய் தான் வந்துங்க ஒரு திடகாத்திரமான குழந்தை கொடுக்க முடியும் இல்லைங்களா? அதனால தாய் நலமும் பார்க்கணும், சேய் நலமும் பார்க்கணும். ஸோ மண்ணுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. மண்ணில் வந்துங்க மினிமம் 1% கார்பன் இருந்தால்தான் அது வந்து உயிருள்ள மண். இப்போ பசுமை புரட்சி வந்ததுனால தமிழ்நாடு எடுத்துக்கிட்டு, தமிழ்நாடு இந்தியாவை எடுத்துக்கிட்டாங்க, ஆவரேஜா இருக்கிற மண்ணுடைய கரிமச்சத்து நிலைமை தெரியுங்களா, பிலோ 0.5%. இது வந்து எப்படிங்க நம்ம வந்து மண்ணு விளையில சொன்னா எப்படிங்க விளையும்? பசுமை புரட்சி வந்தப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து 10 கிலோ யூரியா கொடுத்தா போதும்னு சொன்னாங்க. ஆனா விளைஞ்சதுங்க. ஏன் தெரியுங்களா? மண்ணு உயிருள்ளதா இருந்தது. அதுக்கு வந்து கொஞ்சம் ஊக்கம் கொடுக்கும்போது வந்து சேர்த்தி விளைஞ்சது. பட் அது கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணோம், பொன்முட்டோட வார்த்தை வந்து கொல்ற மாதிரி வெறும் ரசாயனத்தை போட்டு போட்டு வந்து மண்ணு மல்லாகிட்டோம். இப்போ வந்து விவசாய இலாக்கா வந்து நம்ம பரிந்துரை பண்ணிக்கிறோம் தெரியுங்களா, ஒரு ஏக்கருக்கு 1.5 மூட்டை யூரியா, that is 75 kilo போட சொல்றாங்க. 10 கிலோ வாங்கிங்க, 75 கிலோ வாங்கிங்க. இதே ரேஞ்சில் போனீங்கன்னா நீ எவ்வளவு போட்டாலும் விளையாதுங்க. மண்ணை உயிருள்ளதாக்காம நம்ம வந்து விவசாய இயற்கை விவசாயம் பண்ண எந்த விவசாயம் பண்ண முடியாது. ரெண்டாவதுங்க, விவசாயத்துல வந்து தினசரி வருமானத்துக்கு வழி பண்ணணும். கண்டிப்பா வந்து பால் கறவை மாடு வந்து மினிமம் 2வது இருக்கணுங்க. காய்கறிகள் உற்பத்தி பண்ணணும், அதை வந்து சந்தைப்படுத்தணும். டெய்லி வந்து கையில காசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்கெட்ல காசு பணம் இருந்தாவே உங்களுக்கு ஒரு தனி தெம்பு வந்துடும். யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. காய்கறிகள் உங்களால் எவ்வளவு மார்க்கெட் பண்ண முடியுமோ அவ்வளவு செய்யுங்க. அடுத்துங்க, இந்த இயற்கை விவசாயம் பண்ணும்போது கார்பன் கண்டென்ட் அதிகமாகுதுன்னு சொல்றீங்களா, அது ஒரு ஏக்கர்ல வந்து 1% இருந்ததுன்னா அது வந்து 1,60,000 லிட்டர் தண்ணியை வந்து கிரகிச்சு வைக்கிங்களாம். இதே வந்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அதோட கண்டென்ட் வந்து அதோடைய கொள்ளளவு வந்து அதிகமாகிட்டே போகுங்க. ஆக விவசாயத்துல வந்து இயற்கை விவசாயத்துல வந்து பாப்புலேஷனுக்கு தேவையானதை வந்து நம்ம செய்ய முடியாதுங்கிறது வந்து தவறான கருத்துக்கு நான் சொல்றேங்க. ஏன்னா 60ல வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருந்தது. சரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாதுங்க, சேமிப்பு கடைகள் சரியா கிடையாது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் அந்த அளவா இல்லை. இவ்வளவு இருந்து காரணம் தான் வந்துங்கன்னா அப்போ வந்து ஒரு ஆர்டிபிஷியலான ஒரு பஞ்சம் வந்ததுக்கு காரணம் நான் என்னுடைய கருத்து. இப்போ அப்படி இல்லைங்க. ஒரு 2 நாளையில நம்ம வந்து இந்தியா முழுவதுமே எங்க வேணா எதெல்லாம் கொண்டு போக முடியும், அந்த அளவுக்கு சேமிப்பு கடனும் இருக்கு. அப்போ வந்து பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மக்களுக்கு அந்த பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாம் குறைஞ்ச வெள்ள கவர்மெண்ட் கொடுத்துருது இல்லைங்களா, அதெல்லாம் அந்த காலத்தில் அவ்வளோ சிறப்பாக செயல்படலைங்க. இப்போ எல்லா பொருளும் கிடைக்குது.
அதுதான் வந்து சேமிப்பு வந்து நம்ம நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம். இது வந்து இயற்கை விவசாயத்துல வந்து உற்பத்தி பெருக்க முடியாதுன்னு சொல்றது வந்து மிக தவறான கருத்துங்கிறது என்னுடைய அனுபவத்தை சொல்றேங்க. நம்முடைய இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஆவரேஜ் ஈல்டு பர் ஏக்கர் வந்து நெல் வந்து 25 பேக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் எந்த முதலீடும் போடாம வெறும் ஜீவாமிர்தம் மட்டும் கொடுத்துக்கிட்டு ஒரு ஏக்கர்ல 35 மூட்டை வந்து பாரம்பரிய ரகம், பாரம்பரிய ரகம் எதை சொல்றீங்க இல்லைங்களா, கிச்சிலி சம்மா, ஆத்தூர் கிச்சிலி சம்மான்னு சொல்லுவாங்க. அந்த ரகத்தை நான் என்னால் எடுக்க முடிஞ்சது போன தடவை. ஆனா இயற்கை விவசாயத்துல வந்து உற்பத்தி குறைங்கிறத வந்துங்க தவறான கருத்துங்க. ஆனா உழைக்கணும். வீட்டுல உட்காந்துக்கிட்டு எதையுமே நம்ம சாதிக்க முடியாதுங்க. ரெண்டாவதுங்க, நம்ம உற்பத்தி பண்ற பொருள் இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்பி ஒரு சாதாரண டவுன் எடுத்துட்டீங்கன்னா கூட காலையில 4 மணிக்கு அதை நம்பி ஒரு 200 பேர் காத்துட்டு இருக்காங்க, 2000 பேர் காத்துட்டு இருக்காங்க. நம்ம கொண்டு போற பொருளை வாங்கி அதை வந்து கன்சியூமர் கையில் வந்து சேர்த்துற அளவுக்கு சேர்த்து வரையிலாம் அவங்க சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. நாம 3 மாசம் 4 மாசம் கஷ்டப்பட்டு ப்ரொடியூஸ் பண்றத அவங்க ஒரு நாள்ல வாங்கிட்டு போய் டெய்லி மினிமம் வந்து 1000 ரூபாய்க்கு மேல அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஏன் நம்மளால முடியலைங்க? நாம வீதியில இறங்குறதுக்கு தயங்குறோம். நமக்கு சரியான சந்தை கட்டமைப்பு இல்லை. நமக்கு வந்து விலையை நிர்ணயிக்கிற உரிமை நாமளா இழந்துட்டோம். அவன் என்ன விலை கேட்கறானோ அதை வந்து கொடுத்துட்டு வர நிர்பந்தம். நம்ம எப்போ வந்து செல்லர்ஸ் மார்க்கெட்ல நம்ம என்டர் ஆகிறோமோ அன்னைக்கு தான் வந்துங்க நம்ம வந்து இந்த விவசாயம் வந்து தலைச்சு வாங்க முடியும். அதுக்கு வந்துங்க நல்ல சந்தை கட்டமைப்பு வந்து உருவாக்கி தரணும். இந்த இடைத்தரகர்கள் இல்லாம நேராக கன்சியூமர் கொண்டு போறதுக்கு என்னென்ன செய்யணும், அதுக்கு உண்டான இதை பண்ண முடியும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ மாலுக்கு போறீங்க, அங்கே போயிட்டீங்கன்னா எந்த பொருளாவது உங்களால் வந்து பேரம் பேச முடியுமா? அவன் கேட்க வேலையை கொடுத்துட்டு வந்துடுறீங்க. ஆனால் ஒரு கீரைக்காரி வந்தானா அவன் வந்து சொல்றதே வந்து 2 ரூபாய் சொல்லுவா. நீங்க வந்து ஒரு 50 பைசா குறைச்சி கொடுன்னு கேட்பீங்க. ஏங்க இங்க வந்து அவருடைய நிலம் நிதி நிலைமை அப்படி. அதனால நாம வந்து ஒரு நல்ல மார்க்கெட்டை, விவசாயிகளுக்கு சாதகமான ஒரு மார்க்கெட்டை ஏற்படுத்தி கொடுத்தோம்னா கண்டிப்பா விவசாயத்தை வந்து நல்ல தொழிலை கொண்டு போக முடியும். இது வந்துங்க கார்பரேட் எல்லாமே இப்போ வந்து விவசாயத்தாங்கன்னா எல்லாம் நம்ம வந்து பயந்துட்டு இருக்கிறோம். இல்லை, இயற்கை விவசாயத்தை வந்து ஏன் கார்பரேட் முறையில் செய்யக்கூடாது யோசிங்க. ஒரே இடத்துல காடு இருக்குன்னு அவசியம் இல்லைங்க. இயற்கை விவசாயம் பண்றீங்க, ஒரு 10 கிலோமீட்டர் சுற்றுலாவில் இருக்கிற இயற்கை விவசாயம் பண்ற விவசாயிகள் வந்து ஒருங்கிணைங்க. அது பிஜிஎஸ் இருக்கு, participation certificate scheme, participation guarantee scheme. அது வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இயற்கை விவசாயம் பண்ணாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவங்க வந்து பாதுகாப்பா இருப்பாங்க. அதையெல்லாம் கவனிக்கிறது ஒரு ஆள் போடுங்க. அது ப்ரொடக்ஷனுக்கு மெத்தடுக்கு சொல்லிக் கொடுக்க ஒரு ஆள் போடுங்க. யார் யார் என்ன ப்ரொடியூஸ் பண்ணணும், மார்க்கெட் எவ்வளோ அப்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கணக்கெடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ப்ரொடக்ஷனை டெவலப் பண்ணுங்க. அதை வந்து எப்படி மார்க்கெட் பண்ணுறது தனியாக ஒரு கம்பெனி போட்டு மார்க்கெட் பண்ணுங்க. உங்கள்கிட்ட வந்து நிறைய நிதி வசதி இருக்கு. இங்க இருக்க விவசாயிகள் வந்து கடன் சுமையில கடன் சுமை தாழாம தடுமாற்றி இருக்காங்க. ஆனா இவங்களால வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வர முடியாது. ஆக நீங்கெல்லாம் கை கோத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கார்பரேட் ஃபார்ம் பண்ணி ரிலையபிளான பர்சன்ஸை போட்டு இவங்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த இவங்க ப்ரொடியூஸ் பண்ற பொருளை வந்து இது பாருங்க, உணவே மருந்து, இயற்கையில வர்றதா வந்துங்க நம்மளை வந்து காப்பாற்றும். இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும், மற்ற கண்ட்ரியில் கொண்டு வந்து சேல் பண்ண முடியும். நீங்க உதவி பண்ணீங்கன்னா விவசாயம் கண்டிப்பாக தழைச்சு வாங்கும். இது வந்து இது பெரிய இந்த விவசாயம், இயற்கை விவசாயங்கிறது ஓசன் மாதிரிங்க. இது வந்து ஜஸ்ட் நம்ம டச் பண்ண தான் முடியும். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் சொல்லிட்டுங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து எதாவது விளக்கம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சு தாராளமாக சொல்கிறேங்க. இதுவரையிலும் என்னை பேச அனுமதிச்சதுக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.